நம்ம கதையின் பெயர் கண்ணுக்கு தெரியாமல் மறையும் சக்தி கிடைத்தால். அருண் என்ற சிறுவனுக்கு திடீரென்று ஒரு அற்புதமான சக்தி. ஒரு நொடியில் காற்றில் மறைந்துவிடும் சக்தி. அந்த நினைப்பே அவனுக்குள் ஒருவித சிலிர்ப்பை ஏற்படுத்தியது. அவன் கண்களில் ஒரு பிரகாசம் மின்னியது. அவனது முதல் எண்ணம் யாருக்கும் தெரியாமல் பள்ளி வகுப்பறைக்குள் நுழைவதுதான். ஆசிரியர் பாடம் நடத்தும்போது அவன் தன் நண்பர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை அருகிலிருந்து புன்னகையுடன் வேடிக்கை பார்த்தான். பிறகு அருண் தன் சக்தியை நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்த முடிவு செய்தான். சமூகத்தில் தவறு செய்பவர்களை, லஞ்சம் வாங்குபவர்களை யாருக்கும் தெரியாமல் பின்தொடர்ந்து அவர்கள் செய்யும் தவறுகளை ஆதாரத்துடன் வெளிக்கொண்டு வர நினைத்தான். வங்கிகளில் திருட முயற்சிப்பவர்களை பிடித்து காவல் துறையிடம் ஒப்படைக்கவும், எல்லையில் நாட்டை காக்கும் வீரர்களுக்கு உதவவும் அவன் மனதில் கொண்டான். எதிரிகளின் இரகசிய திட்டங்களை அறிந்து தர அவன் தயாரானான். இந்த சக்தி அவனுக்கு அகந்தையை தராமல் பொறுப்புணர்வையே தந்தது. கண்ணுக்கு தெரியாமல் இருந்தாலும் மனச்சாட்சிக்கு தெரியும். எனவே தன் சக்தியை எப்போதும் நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துவான்.